ஒரு நல்ல நோக்கத்தை முன்வைத்துதான் பல ஆண்டுகளாக இந்த ஸ்தாபனத்திலே, இந்த மஸ்ஜிதிலே சிறுவர்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை இப்போ ரொம்ப அதனுடைய அமைப்புகளை விசாலப்படுத்தும் வண்ணமாக பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய இந்த பள்ளி நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சில மாதங்களிலே குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த மாதம் நம்ம நெருங்கி கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னால் வரைக்கும் பல ரமலான் மாதம் வாழ்க்கையில குர்ஆன் இல்லாமலே கழிஞ்சு போயிருச்சு. குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்தை அடைந்தும் நம்ம என்ன செய்யறதில்லை, அந்த மாதத்துல குர்ஆன் ஓத தெரியாததின் காரணமாக குர்ஆன் ஓதாமலே அந்த மாதம் கழிஞ்சு போயிருச்சு. குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்தில் இப்போ குர்ஆன் ஓத தெரியல. எனவே வரக்கூடிய இந்த ரமலான் மாதத்திலாவது குர்ஆன் ஓதப்படக்கூடிய ஒரு மாதங்களாக நேரங்களாக கழிய வேண்டும் என்ற ஒரு முழுமையான ஒரு என்ன அஸ்மே முசமம் செய்த வண்ணமாக நாம் என்ன செய்யணும், இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும். நம்ம உலகத்துக்காக எந்த அளவுக்கு நேரங்களை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் என்ன செய்யறதில்லை, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக, தீனை கற்றுக்கொள்வதற்காக, தொழுகையை கற்றுக்கொள்வதற்காக, தொழுகையை சரி செய்வதற்காக நாம் என்ன செய்யறது, நேரத்தை ஒதுக்குறது இல்லை. அதற்கும் நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஏன் போதுமான நம்முடைய தொழுகையில் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரியான கல்வி அறிவு இருப்பது ஒவ்வொரு முஸ்லீமான ஆண் பெண்கள் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமி முஸ்லிமா. ஒவ்வொரு ஆண் பெண்ணின் மீதும் எந்த கல்வியை கொண்டு அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அளவுக்கு நம்ம தொழுகைகள் அமையுமோ, நம்முடைய தான தர்மங்கள் ஜக்காத்துகள் அமையுமோ, நம்முடைய ஹஜ்ஜு, நம்முடைய உம்ராக்கள், நம்ம செய்யக்கூடிய ஒது, கடமையான குளிப்பு நிறைய பேருக்கு தெரியல. திருமணம் முடிச்சுட்டாங்க, இன்னமும் கூட அவங்க குளிப்பு முழுமையாகாத அளவுக்கு தான் குளிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம ஒலுவில் இருக்க வேண்டிய கடமையான விஷயங்கள் இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. எந்தெந்த அமல்களை கொண்டு ஒலுவெல்லாம் முறிகிறது நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. ஆனாலும் நாம் எல்லாம் தொழுகையாளியாக இருந்துட்டு இருக்கிறோம். நம்ம எனவே நம்முடைய இந்த நிலைப்பாடு சரியாக ஆகணும். நம்முடைய இந்த அமல்கள்லாம் முழுமையாக அல்லாஹ்வின் புறத்தில் அங்கீகரிக்கப்படணும் என்ற ஒரு கவலை எப்போ நம்ம உள்ளத்தில் வருமோ அப்போ அந்த மாதிரி மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு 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 ஏற்பாடு மிகப்பெரிய வரப்பிரசாதம். எனவே சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹல்லா வாசிகளே, இந்த அரிய வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உலகத்தில் நாம இது இதுக்கெல்லாம் நம்ம பேராசைப்படுறோம். நம்ம பதவிக்கு பேராசைப்படுறோம், பணத்துக்கு பேராசைப்படுறோம், பட்டம், கண்ணியம், மரியாதை, இதுக்கெல்லாம் பேராசைப்படுறோம். படுறோமா இல்லையா? அதுக்கு இரவு பகலாக நம்ம பாடுபடுறோம். அதிகாலையில் சீக்கிரம் முழிக்கிறது என்ன, இரவில் சீக்கிரம் லேட்டாக தூங்குறது என்ன? நிறைய பேர் கடையில் உட்காந்துட்டு வந்து வியாபாரத்தை பாதிக்கும்னு சொல்லி ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகாமல் என்ன செஞ்சிடறாங்க, வியாபாரத்தில் உட்காந்துடுறாங்க. அப்படியெல்லாம் அர்ப்பணிப்பு செய்கிறாங்க. அதே அர்ப்பணிப்பு மார்க்குன்னு வந்துட்டாங்கன்னா அந்த அர்ப்பணிப்பு இல்லாமல் போயிடுது. அந்த அர்ப்பணிப்பு மார்க்க விஷயத்தில் நம்ம கொடுப்பதற்கு தயாராக இல்லை. எனவே மார்க்க விஷயத்தில் நம்ம எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் அதே அந்த மக்தப் மதரசா ஓதுற காலத்தில் வந்து என்ன நமக்கு கல்வி இருந்துச்சோ இதெல்லாம் வரைக்கும் அப்படியே தான் நிற்கிது. அது கிணத்துல போட்ட கல் மாதிரி மார்க்கம் விஷயத்தில் விளக்கங்கள் முன்னேறி செல்லவே இல்லை, அப்படியே தான் நிற்கிது. எனவே தான் நாம் செய்யக்கூடிய ஓது, நாம் தொழுகக்கூடிய தொழுகை எல்லாமே சின்ன பிள்ளைங்க செய்கிற உதவு மாதிரி தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்க எப்படி உதவு செய்கிறாங்களோ நம்மளுடைய பெரியார் உதவும் அந்த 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 ஸ்தானத்தில் தான் இருக்கிறது. சிறுவர்கள் எப்படி தொழுகிறாங்களோ பெரியவர்களின் தொழுகை நிலைப்பாடும் அப்படி தான் இருந்துட்டு இருக்குது. ஏன் உலக விஷயத்தில் பொருளாதார விஷயத்தில் எந்த அளவுக்கு நமக்கு முன்னேற்றம் வந்திருக்கிறதோ அந்த மாதிரி முன்னேற்றம் மார்க்க விஷயத்தில் ஏற்படவே இல்லை. நாம் என்ன செய்கிறோம்? ஒழு செஞ்சாச்சு, தொழுதாச்சு, அவ்வளோதான். அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அளவுக்கு ஒழு செஞ்சவன் சொன்னால் அது இல்லை. அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அளவுக்கு நம்ம தொழுகையில் மாறி இருக்கிறது அது இல்லை. உலக விஷயத்தில் இருக்க வேண்டிய பேராசை மார்க்க விஷயத்தில் இருக்க வேண்டும். பொதுவாக பேராசையை மார்க்கம் அது தடுக்கிறது. பேராசை கூடாது. பொருளாதார விஷயத்தில் தேவைக்கு மிஞ்சிய பொருளாதார சேகரிப்பு மார்க்கம் அனுமதிக்கிறது. பேராசையை கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் கல்வி விஷயத்தில் பேராசைப்பட சொல்லி வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குர் ரப்பி சித்னி இல்மா, நீங்க பேராசைப்படுங்க, பேராசைப்பட்டு அல்லாஹ்ட்ட கேளுங்கன்னு சொல்லி எல்லாம் குர்ஆன் சொல்லுது. குர் ரப்பி சித்னி இல்மா, யா அல்லாஹ் இல்மை யா அல்லாஹ் எனக்கு அதிகப்படுத்தி தருவாயாக. அல்லாஹ் எப்படி துஆ கேட்க சொல்றான்? இல்மை யா அல்லாஹ் எனக்கு இன்னும் அதிகப்படுத்தித்தா, நான் எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் நான் வந்து கல்வி விஷயத்துல பூர்த்தியாகல, பரிபூரணமாக நான் இருக்கிறேன். எனவே யா அல்லாஹ் நீ என்ன செய்ய, எனக்கு இல்மை இன்னும் அதிகப்படுத்தித்தா அதிகப்படுத்தித்தான்னு சொல்லி இல்மு விஷயத்துல நீங்க பேராசைப்படுங்க என்பதாக குர்ஆன் சொல்லி காட்டுது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுருக்கிக் கொள்ளுகிறேன். எனவே நம்ம இருக்கக்கூடிய இந்த பேராசை, அதை இல்மிலேயே நாம் அதிகப்படுத்த வேண்டும். எந்த விஷயத்துல பேராசை கொள்ள வேண்டும், எந்த விஷயத்திலே பேராசைப்பட சொல்லி மார்க்கம் சொல்லி காட்டுகிறதோ அந்த இல்மு விஷயத்தை நம்ம இன்னும் அதிகமாக அபிலாஷைப்பட்டவர்களாக, எவ்வளவுதான் கற்றுக்கிட்டாலும் எனக்கு இந்த இல்மாகிறது போதுமானதில்லை என்ற ஒரு கட்டத்துக்கு நாம் வரணும். நாங்களாம் மதரசாக்களில் ஓதி முடிச்சுட்டு எங்களுக்கு பட்டம் கொடுக்கக்கூடிய அந்த நாட்களில் வந்து எங்கள் உஸ்தாதுமார்கள் எங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? நீங்கள் வந்து ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து இது வரைக்கும் நீங்கள் மதரசாக்களில் ஓதிட்டு இருந்த மாணவர்களாக இருந்தீங்க. இன்றைக்கி அந்த படிப்பை முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து பட்டம் கொடுக்கப்பட்டு நீங்கள் வந்து வெளியே போக போகிறீங்க. எனவே நீங்கள் ஆலிம் ஆயிட்டீங்க என்ற ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க என்பதாக சொல்லி அனுப்புவாங்க. இனிமேதான் இல்மின் பயணம் முக்கியமான பயணம் இது இனிமேல் தான் இருக்கிறது. இது வரைக்கும் வந்து குர்ஆனை கிதாபுகளை எப்படி படிக்கணும் முறையை தான் சொல்லி கொடுத்துருக்கோம், அதுதான் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. இனிமேல் தான் நீங்கள் இல்மையை முழுமையாக கற்றுக்க போறீங்க. எனவே நீங்கள் ஆலிம் ஆகிட்டோம், பட்டம் கொடுத்துட்டாங்க என்பதா இல்முக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வச்சிடாதீங்கன்னு சொல்லி ஒவ்வொரு பட்டமளிப்பு விழாக்களையும் உஸ்தாதுமார்கள் இந்த விஷயத்தை சொல்லி தான் ஆலிம்களை வழி அனுப்புவாங்க. அந்த மாதிரி ஆலிம்களுக்கு இந்த நிலைப்பாடு இருக்கும் பொழுது பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்? நம்ம நேரங்கள் அநேகமான நேரங்கள் வியாபாரத்தில், தொழிலில், ஏன்னா பணங்களை சம்பாதிப்பது, இந்த மாதிரியான சமூக விஷயத்தில் கழிக்கிறது. எனவே இந்த காரியங்களை செய்யக்கூடிய அதே சமயத்தில் மார்க்க விஷயத்தில் அவங்க வந்து எச்சரிக்கை, ஏன்னா குறையுள்ள ஒரு மக்களாக எப்பயுமே இருக்கணும். என்னதான் நான் வந்து தொழுகையை நான் வந்து கற்றுக்கிட்டாலும் குர்ஆன் ஓத தெரிஞ்சாலும் நிறைய குறைகள் இருக்குது, அதை சரி செய்யணும் என்ற ஒரு கவலை நம்ம உள்ளத்தில் அதிகமாக ஏற்பட வேண்டும். வல்லல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இந்த அரிய வாய்ப்புகளை இந்த முஹல்லாவாசிகள் நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடிய நசீபை அல்லாஹ் வழங்கி இந்த கூட்டத்தை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வானாக. எதையெல்லாம் சொன்னோமோ எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அதிகமாக அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.